நம்மளுடைய தேடலில் வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒரு அழகிய கோயில் இருக்குது. அந்த கோயில் பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். வெளிநாட்டில் கட்டப்பட்ட கோவில் மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. சரி, அந்த தகவல் கிடச்சதுக்கப்புறம் அப்புறம் கார் எடுத்துகிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அந்த கிராமத்தை நோக்கி போனோம். எங்கள் ஊர் கோபிச்செட்டிப்பாளையம். கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு குன்னத்தூர். அப்படி குன்னத்தூருங்கிற இடத்துல தாண்டி தொரவலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய தொரவலூர்லேருந்து இந்த மேற்கு பதி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி தான் போகிற வழியில் வந்து குளம் இருந்தது. அந்த மேற்கு பதி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் குளம். அந்த குளம்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது, அழகாக இருந்துச்சு. சரி, அந்த குளத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அந்த குளத்துல ஒரு போர்டு, விளம்பர போர்டு இருக்குது. அங்கே வந்து மீன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரின்னு சொல்லிட்டு மேற்கு பதியிலேருந்து அங்கேருந்து போகிறப்ப தான் அபிஷேகபுரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே போனோம். அது ஒரு கிராமந்தான். அது வந்து ஒரு அங்கே போகிறப்ப பார்த்தோம் அவ்வளோ அழகாக கோவில். நம்ம இந்த ஏரியாவில் இருக்கிறோம், இப்படி வந்து ஒரு கிராமத்தில் இப்படி ஒரு அழகான கோவில் இருக்கா அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி தான் நமக்கு தேடலில் தகவல் கிடச்சிது. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நண்பர்களோட சரி, குடும்பத்தோடு சரி, ஒரு காண வேண்டிய இடம் கோவிலும் கூட. கண்டிப்பாக வந்து வாய்ப்பு கிடச்சிதுன்னா குன்னத்தூரில் வந்து அபிஷேகபுரம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க.